மூடுங்க இயேசுவின் நாமத்தில். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றார், மரண பள்ளத்தாக்கு, ஒரு மரண பள்ளத்தாக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிறத கர்த்தர் காண்பிக்கிறார். சூசைட் அட்டன் பண்ணுவதற்கான பலவிதமான உங்க மைண்ட்ல ஓடிக்கொண்டு இருக்கிறது இல்லையா? குடும்ப சூழ்நிலை நிமித்தமா நான் மரித்து விட வேண்டும் என்று நீங்க எண்ணி நீங்க அநேக தரம் மரணத்துக்கு போயிருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி நீங்க கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். உங்க சூழ்நிலை எவ்வளவா இருந்தாலும் கர்த்தர் இயேசு சொல்றார், உங்களை நான் நேசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சொல்றார், உங்களுக்கு எதிர்காலத்தை கொடுக்க போகிறேன். நீங்க மரிக்கக்கூடிய ஆள் இல்லை, வாழக்கூடிய ஆள். கர்த்தர் சொல்றார், உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன். என்னை கர்த்தர் சொல்றார், உன்னை யாராலும் உன்னை அழிக்க முடியாது. இறங்கி வருவார். கர்த்தர் சொல்றார், நான் இன்றைக்கு உன்னை பூரணமாய் காத்துக்கொள்ள விரும்புகிறேன். என் கரத்தில் உன்னை காத்துக்கொள்ள விரும்புகிறேன். தீங்கு உன்னை துக்கப்படுத்திக் கொண்டு இருக்கிறது. வேதனையும் பள்ளத்தாக்கில் ஒருவன் நடந்து கொண்டு இருக்கிறார். கரபா ஷக தலபா ரபா லபா ரபா லபா. பல போராட்டத்தின் வாயில நடந்து கொண்டு பலவீனம், பாடுகள், கடன் பிரச்சனை என்று சொல்லி ஒன்றா இரண்டா என்று பல பிரச்சனைகள் உங்க வாழ்விலே தோன்றிக் கொண்டே வருகிறது. விசேஷமா குடும்பத்துல பல போராட்டங்கள் உங்களை ஆட்கொண்டிருக்கிற தேவன் சொல்றார், இன்னைக்கு நான் உன்னை விடுதலை பண்ணுகிறேன், நான் உன்னை குணமாக்குகிறேன், நான் உன்னை சுகமாக்குகிறேன், நான் உன்னை காத்துக்கொள்வேன், என் கரத்தில் வைத்து உன்னை காத்துக்கொள்வேன், உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், என் அக்கினி மதில் எப்பொழுதும் உனக்கு முன்பதாக இருக்கிறது. நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்கி உன்னை தப்புவித்து அபிஷேகம் பண்ணுகிற தேவன் நான். இன்றைக்கு நீங்க சீக்கிரத்தில் கண்ணீரை துடைத்து களிப்போடு துதிக்கிற நாள் வருகிறது. பிள்ளைகளை குறித்து ரொம்ப போராட்டத்தோடு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றார், ஏன் நீங்க விட்டு போனவர்களை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் உன்னை மறந்துட்டாங்க, ஏமா கவலைப்படுறீங்க? நான் உன்னை மறக்கலன்னு தானே உன்னை, நான் உன்னை தெரிந்து கொண்ட நாள் முதல் நான் உன்னை போஷிக்கிறேன். நான் உனக்கு உண்ண ஆகாரம் கொடுக்கிறேன், நான் உன் உடுத்த உடையை கொடுக்கிறேன், நான் உன் பிள்ளையை போல உன்னை பாதுகாத்து உன்னை பராமரித்து வருகிற தேவன் நான். நான் என்றைக்காவது உன்னை கைவிட்டிருப்பேனா? கர்த்தர் கேட்கிறார். என்றைக்காவது உன்னை மறந்திருப்பேனா? நீ பெற்றெடுத்த பிள்ளைகள், உன்னை சுற்றில் இருக்கிற ஜனங்கள் உன்னை மறந்து போனார்கள். உன்னை துச்சமாய் எண்ணி தூக்கி எறியப்பட்ட உன்னை நான் தெரிந்தெடுத்தேன். கைவிடப்பட்ட உன்னை நான் செலக்ட் பண்ணி இந்த ஆலயத்துல கொண்டு வந்து எத்தனை ஆண்டுகள் உன்னை பராமரிக்கிற தேவன் நான் தட்டி ஆமீன் சொல்லுவோம். மறுபடியும் பண்ணுங்க, மறுபடியும் உணருங்க. இயேசுவின் நாமத்தில். Yes, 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 I pray in the name of Jesus. Amen, amen. சொல்லுங்க, எப்படி உங்களால தொட முடியுமா?
இப்படி சொல்ல முடியாது.
ஹல்லேலூயா. சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இந்த தூரம் தான் சொல்ல முடியும்.
உங்க பேர்ல இருந்து சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க.
பெரு பிரபாகரன், நான் டிரைவராக வேலை பார்க்குறேன். எனக்கு இந்த மாதிரி குனிய முடியாது. முன்னாடி இவ்வளோ தூரம் தான் குனிய முடியும். இப்போ ஃபுல்லாக குனிய முடியுது. ஆண்டவர் சுகப்படுத்தியிருக்கார்.
கையை தட்டி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. I release in the name of Jesus. பல வருட வேதனை நீங்கி போகிறது. உங்களை கர்த்தர் சுகமாக்கி சாட்சியா நிறுத்தி இந்த தேசத்துல கர்த்தருடைய ஊழியத்தை, கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணும்படியா உங்களை எடுத்து பயன்படுத்துகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை உங்க மேல இறங்கி இருக்கு. ஆமென். இப்ப செக் பண்ணி பாருங்க, அந்த வலி இருக்கா?
வலி அது எனக்கு இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அப்படி இருக்கு. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. எனக்கு என்ன
கர்ப்பப்பையினுடைய வலி விசேஷமா இல்லையா?
அது இப்போ எனக்கு ஏதோ என்னை விட்டு போனது மாதிரி நல்ல ஒரு கலங்கரமாக இருக்காங்க.
கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும். கர்த்தருடைய எத்தனையோ முறை ஆண்டவர் இந்த பாவத்தை விட்டு நான் விலகணும்னு நினைக்கிறேன், அந்த தீங்கான காரியத்தை தொடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா தொட்டுறீங்க இல்லையா? உங்க பேர் என்ன? ஆபிரகாம். ஆனா கர்த்தருடைய ஆவி என்ன சொல்ற, இன்னைக்கு குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. விசுவாசிக்கிறீங்களா? இனி நீங்க அதை தொட மாட்டீங்க. அல்லேலூயா. நீங்க திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா யார் என்னை விடுவிப்பார் என்கிற கேள்விக்குறி உங்கள் இருதயத்துல, எப்படி நான் இதுல இருந்து வெளியே வருதுன்ற கேள்விக்குறி உங்கள் இருதயத்துல இருக்குது. எனக்கு பரிசுத்த ஆவி என்ன சொல்ற, அந்த பாவத்தை தூக்கி எறிகிற ஒரு தேவனுடைய அக்கினி உங்க மேல இறங்கி வருகிறது.
இன்னைக்கு நீங்க சுத்தமாகிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை சுத்தமாக்குறார். இதுக்கப்புறம் அந்த தீங்கான பாவத்துல நீங்க கை வைப்பதே இல்லை. வாகனத்துல ஓட்டும் பொழுதெல்லாம் ஒரு விதமான பயம் உங்களுக்கு இருக்கிறது. என்றைக்கு நான் அந்த வாகனத்தை ஓட்டிட்டு போய் விழுந்துருவேனோ, மரித்து விடுவேனோ, அடிக்கடி உங்க காதுல வருது செத்துருன்ற வார்த்தை திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குதா? உங்க வார்த்தையில உங்க வாய் உங்க காதுகள் அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறதா? வாகனத்தை கொண்டு போய் எங்கேயாவது முட்டி விடுன்ற வார்த்தை உங்க காதுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதா? கர்த்தர் உங்களை தொடுகிறார். கண்களை மூடுறீங்களா? இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாக ஆண்டவரே அந்த ஐயாவை தொடுவீராக. ஆபிரகாம் என்ற ஐயா மேல கர்த்தருடைய ஆவியின் அக்கினி இப்பொழுதே பலமாய் இறங்குவதாக. கையை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. இப்பொழுதே விட முடியாத இருக்க அந்த பாவத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவங்களை விடுதலை ஆக்குகிறார். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை. பரிசுத்த ஆவி எங்க உண்டு அங்க விடுதலை உண்டு. இயேசுவின் நாமத்தில் எல்லா பாவங்களும் எல்லா அக்கிரமங்களும் நீங்கி போகிறது. ரிலீஸ் பண்றேன், ரிலீஸ் பண்றேன். Jesus name. கர்த்தருடைய ஆவியானவர் என் வீட்டை கட்ட முடியாதபடிக்கு, என் குடும்பத்தில் நல்ல வாழ முடியாதபடிக்கு இன்னைக்கும் கூட நான் உடைக்கப்பட்ட அனுபவத்தோடு வந்திருக்கிறேன் சொல்லி இந்த தாயார் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். அம்மா, ஆண்டவர் சொல்ற, நான் உன் வீட்டை கட்டுவேன், நான் உன் குடும்பத்தை கட்டுவேன். ஆண்டவர் சொல்றார், வீடு வாசல் இல்லாத ஒரு வீடு வாசல் ஏற்படுத்துகிற தேவன் நான். கர்த்தர் வீட்டை கட்டராகில் அது கட்டுகிற பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவலாகில் காவலர்கள் விழித்திருக்கிற விருதா. நானே அவைகளுக்கு மதிலாக அக்கினியாக இருந்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு துணை நின்று இந்த காரியத்தில் உனக்காக ஜெயம் கொடுப்பேன். இந்த வருஷத்துல ஆமென்.
நேற்றும் பாஸ்டர் பேசுறப்ப எங்க குடும்பத்துக்கு தான் பேசினாங்க, உனக்கு விடுதலை உண்டுன்னு. போன வாரம் பேசுறப்ப பாஸ்டர் நிச்சயமாவே உனக்கு விடுதலை உண்டுன்னு சொன்னாங்க. ஆனா எங்க கடனை குறிச்சுதான் எங்க வீட்டுல பிரச்சனை, வேற எதுவும் இல்லை. வேலை இல்லாதப்ப வாங்கி சரியா அந்த கடனை கட்டணும்னு சொல்லி வாங்கி கட்டினா கடன் தான், வேற எந்த தப்பு செய்யல, இது கர்த்தருக்கே தெரியும். ஆனாலும் இதனால எங்க வீட்டுல மன உளைச்சல் 10 வருஷமா அவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு. எப்படி
கையை தட்டி 10 வருஷமா தேவன் சொன்னார்.
10 வருஷமா வேற யாராவது நாங்க ஏசப்பாட்ட மட்டும் வராம இருந்தோம்னா எங்க குடும்பமே காலியா இருந்திருக்கும். இன்னைக்கு நாங்க நிக்கிறது அவரோட பலன்ல நிக்கிறேன். எனக்கு எதுவுமே இல்லை, ஒரு பைசா கூட எனக்கு பிரயோஜனமே கிடையாது, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத வேணும். ஆண்டவர் என்னை குடும்பத்தோட உயிரோடு வச்சிருக்கிறார். இத்தனை கடல்லையும் என்னை ரோட்ல நடத்த வச்சிருக்காரு. மத்தவங்க மதிக்கத்தக்க கர்த்தர் கிருபையால என்னை வச்சிருக்கிறார்.
மறுபடியும் சொல்லுங்க.
இந்த வண்டியெல்லாம் ஓட்டினா கையெல்லாம் அப்படியே சுருட்டிக்கும் நரம்பெல்லாம். ஒன்றுமே பண்ண முடியாது. கைத்தட்ட உட்காந்தாலும் கை தட்ட முடியாது. செத்த நாள் கை தட்டுவேன், அப்புறம் கடுக்கும்.
எத்தனை வருஷமா?
அது ஒரு 5-6 வருஷமாகவே இருக்குது எனக்கு.
ஜீசஸ்.
எவ்வளவோ மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன், ஊசியெல்லாம் போட்டிருக்கேன், கேட்காது. சரி, ஏசப்பாட்ட வந்து இன்னைக்கு நாலு நாள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், கை தட்ட முடியலையே அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஏசப்பா எனக்கு நல்லதே ஆக்கிட்டாங்க.
தைலம் சரபா ஷக்கா தலா ரபா. அருமையான தேவ பிள்ளைகள் மேல, தேவனுடைய பிள்ளைகள் மேல, தேவனுடைய பிள்ளைகள் மேல அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிற தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு, தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு அபிஷேக தைலம், அபிஷேக தைலம் ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றி வழிந்து தாடி வழியாக இறங்கின அபிஷேக தைலம் இயேசுவின் நாமத்தினால் உங்க சிரசின் மேல ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது. நிரம்பி வழிகிற அபிஷேகம், நிரம்பி வழிகிற அபிஷேகம் இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. அபிஷேக தைலம், அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிறது. அபிஷேக தைலம், அபிஷேக தைலம், தைலம், தைலம் உங்க சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அநேகரை விடுதலை பண்ணுகிற அபிஷேக தைலம். ரா, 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 ரா. அதுவே அபிஷேக தைலம். கையை தட்டி ஆமென், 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 ஆமென். தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிறது. அனாய்ப்படுகிறேன், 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 அனாய்ப்படுகிறேன். அபிஷேக.